Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் அவரை தேடும்போது அவரே நம்மோடு இருந்து நமக்கு ஆலோசனை கர்த்தராயிருப்பார். சீஷர்கள் இரவெல்லாம் மீன் பிடித்தார்கள். அதிகாலையில் இயேசு வந்து ஏதாகிலும் அகப்பட்டதா பிள்ளைகளே என்று கேட்கிறார். ஒன்றும் அகப்படவில்லை. ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம். இன்றைக்கும் அநேகருடைய அனுபவம் அவ்விதமாக இருக்கலாம். பயங்கரமாக பிரயாசப்பட்டிருப்பார்கள், ஆனால் ஒன்றும் அகப்படவில்லை என்று பார்க்கிறோம். இயேசு சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆம், அவரே நமக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவன். படகின் வலது பக்கமாய் வலையை போடு என்றார். வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் கிடைத்தது. அப்படி அதிகாலையிலே ஆண்டவருடைய ஆலோசனையை பெற்று அவர்கள் செயல்பட்ட போது அவர்கள் மிகுந்த சந்தோஷத்திற்கு உள்ளானார்கள். இந்த நாட்களிலும் கூட நம்முடைய பிரயாசத்தினாலே பலன் இல்லை என்கிறதை அறிந்து ஆண்டவருடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படும்படி கர்த்தர் எப்போது நமக்கு முன் செல்லும்படி அவரை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக உபாகமம் முதல் அதிகாரம் 30வது வசனம். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்தது எல்லாவற்றை போலும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்தது எல்லாவற்றை போலும் வனாந்தரத்தில் செய்தது போலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன் செல்லுகிற தேவன். அவர் எப்போதும் நமக்கு முன் செல்ல வேண்டும். நாம் அவரை பின்பற்ற வேண்டும். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். நமக்காக யுத்தம் பண்ணி தேசத்திலே நமக்கு ஒரு பாதையை உண்டு பண்ணுகிற கர்த்தர், வழியை உண்டு பண்ணுகிற கர்த்தர், அவருடைய ஊழியத்தை நிலைநிறுத்துகிற தேவன், அவருடைய ஊழியத்தை ஆண்டவர் பரவ பண்ணுகிற தேவன், ஆம், ஜனங்களை அவருக்காக சேகரிக்கிற கர்த்தர் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் வாஞ்சையாய் ஆண்டவரை எப்போது நமக்கு முன் வைத்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 40வது வசனத்தில் இஸ்ரவேலர் செய்தான ஒரு தற்பிதத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோனை நோக்கி, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும், எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம் என்றார்கள். மோசே தேவனோடு உறவாடும்படி மலையிலே ஏறி போனார். 40 நாட்கள் அங்கே இருந்தார். ஆண்டவரிடத்திலிருந்து கற்பலகைகளை வாங்கி திரும்பி வந்தார் என்று பார்க்கிறோம். சில நாட்கள் மோசேயை காணாத உடனே ஜனங்கள் மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம், எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று சொல்லி ஆரோனை கட்டாயப்படுத்தி தங்களிடத்தில் இருந்த அந்த நகைகளை, உருப்படிகளை அவ்விதமாக கொடுத்தார்கள் என்று பார்க்க, பொன் நகைகளை கொடுத்தார். இது அவர்களுக்கு பெரிய கண்ணி ஆயிற்று. தேவனுடைய பார்வையிலே அது பெரிய பாவமாக முடிந்தது. மோசேயும் கொண்டு வந்த கற்பலகைகளை கீழே போட்டு உடைத்து விட்டான். தேவன் 10 கட்டளைகளை எழுதி கொடுத்தார், ஆண்டவர் தாமே எழுதி கொடுத்தார், அதையும் உடைத்து போட்டான் என்று பார்க்கிறார். பாருங்கள், மோசேயை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இஸ்ரவேல் எகிப்து தேசத்திலே இந்த இஸ்ரவேலருக்காக 10 விதமான வாதைகளை நடப்பித்தார். தலைப்பிள்ளை சங்காரம் கூட நடந்தது. கடலை உலர்ந்த தரையாக மாற்றி இவர்களை வெளியே கொண்டு வந்தார். எகிப்தியனை கடலுக்குள்ளாக போட்டு அழித்து விட்டார். எவ்வளவு மகிமையான காரியங்களை கர்த்தர் இவர்களுக்கு செய்திருந்தோம். ஆண்டவரை மறந்துவிட்டு எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று சொல்லி ஆரோனை கட்டாயப்படுத்தினார். இன்றைக்கும் அப்படிதான். ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இவர்களுக்கு செய்கிறார். அநேக கிருபைகளை கொடுக்கிறார். ஆம், உன்னதமான நிலைக்கு உயர்த்துகிறார். ஆனாலும் கர்த்தரை விட்டு அந்நிய தெய்வங்களை பின்பற்றுகிற சூழ்நிலைகள் அவர்களுக்கு உண்டாகிறது. ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் அவ்விதமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த ஒவ்வொரு நன்மை, ஒவ்வொரு அற்புதத்தையும் நாம் நினைத்து நினைத்து நம்முடைய வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் அவர் செயல்களை நாம் மறக்கக்கூடாது. அவரே நம்முடைய தேவனாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தலைமுறை தலைமுறையாய் எங்கள் சந்ததி ஆண்டவருடைய சந்ததி என்று அழைக்கப்படுவதற்கு ஏதுவாய் எங்களுடைய கிரியைகள் காணப்பட கிருபைதாரும். கர்த்தரை விட்டு விலகுகிற பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டபடி எப்போது நாங்கள் ஜாக்கிரதையாய் ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்திருக்க கிருபைதாரும். தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.